என்ன நினைக்கிறோம்? சலோமி எப்படித்தான் நினைச்சா, இயேசுநாதர் பக்கத்துல லெப்ட் அண்ட் ரைட் உட்கார வச்சாச்சுன்னா என் பிள்ளைகளுக்கு கஷ்டமே இல்லை அப்படின்னு நினைச்சா. ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நீ இடமும் புறமும் உட்காரணும்னா துன்ப கிண்ணத்தை என்ன செய்யணும்? பருகணும். அப்போ துன்பங்கள் வந்தாலும் நாம் துயண்டு விடாமல் தூய வாழ்க்கை எப்படி வாழ்வது? அதற்கு தான் இந்த இரண்டாவது வாசகத்துல பவுல் சொல்கிறார். 8வது வசனம், நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும், உங்க வாழ்க்கையில இன்னல்கள் வரும், வாழ்க்கையில இன்னல்கள் வரும். 10 நாள் நம்ம சந்தியாகப்பரை பார்த்து ஜெபம் பண்ணி பூசகருக்கு ஒப்பு கொடுத்து கோயிலை சுத்தி கும்பிட்டுட்டு மெழுகுதிரி ஏத்தி மாலையை போட்டுட்டு தேரை கும்பிட்டுட்டு போயாச்சுன்னா துன்பமே இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. சாமி அதுக்கு தானே வந்தோம். ஆமா, அதுக்கு தான் வந்தோம். ஆனா விவிலியம் சொல்லுகிறது, எங்களுடைய வாழ்க்கையில் பாத்தீங்க, எல்லா சூழ்நிலைகளிலும் இன்னலுற்றாலும் மனம் உடைந்து போவதில்லை, குழப்பமுற்றாலும் குழப்பங்கள் வரும். 4 திசைகள் சந்திக்கிற நேரத்தில் எந்த திசையில பயணிக்கணும் தெரியாம விழிப்பதை போல பாடல் இருப்பதை போல நம்ம வாழ்க்கையிலும் என்ன வரும்? குழப்பம் வரும். எந்த பக்கம் செல்வது? குழப்பம் வரும். அப்ப நீங்க அவநம்பிக்கையில வீழ்ந்து விடக்கூடாது. விவிலியம் சொல்கிறது, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழப்பதில்லை. அடுத்து, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை. ஸ்பெயின் நாட்டுல சந்தியாகப்பர் போய் ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கணும் போறார். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், உயிர்த்த இயேசு மார்க் 16:15 சொல்லிட்டு போயிட்டார். உடனே அப்போஸ்தலர்கள் எல்லாம் சீட்டு குலுக்கி போட்டு என்ன செஞ்சாங்க, எந்தெந்த நாட்டுக்கு போகணும்னு ஒவ்வொருத்தரா போயாச்சு. தோமையார் இந்தியாவுக்கு வந்தார். அப்போ சந்தியாகப்பர் எங்க போயிட்டாரு? ஸ்பெயினுக்கு போயிட்டார். அங்க போய் இறை வார்த்தை அறிவித்து பார்க்கிறார். பலவிதமான எதிர்ப்புகள், பிரச்சனைகள், நெருக்கடிகள், நோய் நொடிகள். இவரால எதிர்த்து என்ன செய்ய முடியல, சமாளிக்க முடியல. ரொம்ப டயர்டா சோர்ந்து போய் ஒரு ஆத்து ஓரமா என்ன செஞ்சிட்டார், உட்கார்ந்துட்டார். அப்பதான் மாதா என்ன செய்யறாங்க, சந்தியாகப்பருக்கு காட்சி கொடுக்கிறார்கள். காட்சி கொடுத்து தன்னுடைய திருவுருவம் தாங்கிய ஒரு மர சிறுவத்தை கொடுத்து, நீ துவண்டு விடாமல் துணிச்சலோடு என்ன செய், நற்செய்தி அறிவிப்பு பணியை செய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல கோயிலை கட்டு, இந்த சிறுவத்தை வைத்து நீ வழிபாட்டை ஆரம்பி, இறை வார்த்தையை அறிவி, என் மகன் உன்னோடு இருப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை என்ன செய்யறாங்க, மாதா சந்தியாகப்பருக்கு கொடுக்கிறாங்க. அப்போ அவர் துவண்டு போயிருந்த, அவநம்பிக்கையில் இருந்த, குழப்பத்தில் இருந்த சந்தியாகப்பர் என்ன செய்கிறார், அன்னை மரியாவின் காட்சியை கண்டு புத்துணர்வோடு வருகிறார். அப்போதான் அந்த இடத்துல அவர் ஆலயத்தை கட்டுகிறார். இன்றும் உலக புகழ்பெற்ற பேராலயமாக இருக்கிறது அவர் லேடி ஆஃப் பில்லர்ஸ் என்கிற அந்த பேராலயம். அங்கேதான் மரியாள் சந்தியாகப்பருக்கு காட்சியில் கொடுத்த அந்த மரச்சிறுவம் இருக்கிறது. எனவே பவுல் சொல்லுகிறார், நீங்கள் குழப்பமுற்றாலும் என்ன செய்யக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. 9வது வசனம், துன்புறுத்தப்பட்டாலும் நாம் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. அன்புக்குரியவர்களே, நாம் என்ன நினைக்கிறோம், நம்மை வீழ்த்தி விட்டால் நாம் அழிந்து போனோம் என்று நினைக்கிறோம். ரோமையர்கள் அப்படித்தானே நினைச்சாங்க. இயேசுவை வீழ்த்தியாச்சு. எங்க வீழ்த்தியாச்சு? சிலுவையில் வீழ்த்தியாச்சு. இயேசுவை வீழ்த்தியாச்சு. எங்க வீழ்த்தியாச்சு? கல்லறையில் வீழ்த்தியாச்சு. செத்து போனார், சாப்டர் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க.
ஒரு ஆள் இயேசு அடிச்சாச்சுன்னா 12 அப்போஸ்தலர்கள் இருக்க இடம் தெரியாம ஓடி போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க. ஆனால் அங்கே அவர் வீழ்த்தப்படவில்லை, புதைக்கப்படவில்லை, புதிய செடியாய் விருட்சமாய் முளைத்து வந்தார். இப்ப வாழ்க்கையே முடிந்து போனது எதோட? கல்வாரியோடு, கல்லறையோடு என்று நினைத்தார்கள். ஆனால் அங்கிருந்து தான் புதிய வாழ்க்கை தொடங்கியது. 12 அப்போஸ்தலர்களும் சிதறண்டு போனார்கள், கதவுகளை அடைத்துக் கொண்டு பயந்து போய் பதுங்கி போயிருந்தார்கள். ஆனால் பெந்தெகோஸ்தே பெருவிழாவில் தூய ஆவியானவர் வந்தார், அங்கே புதிய வாழ்க்கை தொடங்கியது. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, சந்தியாகப்பரை தேடி வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் இதை போன்ற கல்வாரி அனுபவங்கள், கல்வாரி அனுபவங்கள், புறந்தள்ளப்படுகிற அனுபவங்கள், துன்பங்கள், துயரங்கள், இடர்பாடுகள், இன்னல்கள், குழப்பங்கள், இவை எல்லாம் வரும். எல்லாம் வந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை என் கரங்களுக்குள் நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன், நீ என் கண்களுக்குள் விலையேற பெற்றவளாய் இருக்கிறாய், உன்னை நான் கைவிடுவதில்லை, நான் வாக்கு மாறாதவன், என்னாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். அப்படி என்னோடு இருக்கிற ஆண்டவர் தான் எல்லா துன்பங்களையும் தாண்டி தூய வாழ்வில் தொடர்ந்து பயணிக்க எனக்கு அருள் தருகிறார். அதற்காக நமது பாதுகாவலர் புனித சந்தியாகப்பருடைய வல்லமையான பரிந்துரையை கேட்டுக்கொள்வோம். ஒரு குடும்பத்தில் கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள் ஒருவர் ஒருவருக்காகவும், ஒரு சமூகத்தில் சகோதர அன்போடு மற்றவர்களுக்காகவும் தூய வாழ்வில் பயணிக்க ஒருவர் ஒருவரோடு இணைந்து முயற்சிப்போம். ஆமென்.